பதிமூணு பேரை பலி வாங்கிய பிறகு இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ஸ்டெர்லைட் ஆலைக்கு வழங்கப்பட்டு வந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஸ்டெர்லைட் ஆலைக்கு வழங்கப்பட்டிருந்த தடையில்லா சான்றிதழை புதுப்பிக்காததால அரசு அதிகாரிகள் ஆலைக்கு செல்லும் மின் இணைப்பை துண்டிச்சிருக்காங்க. இந்த செய்தி தூத்துக்குடி மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுத்தாலும் முழுமையாக மூடினால்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஸ்டெர்லைட் பற்றின பல திடுக்கிடும் உண்மைகளை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Sterlite company owner Anil Agarwal Bihar மாநிலத்தில் ஒரு சிறிய பழைய இரும்பு வியாபாரியாக தான் தன்னோட வாழ்க்கையை ஆரம்பித்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு மதிப்பீட்டின்படி இந்த ஆலையோட தற்போதைய மதிப்பு இருபத்தோரு லட்சத்தி எண்பத்தஞ்சு கோடி. முதன் முதலாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தில் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் இந்த ஆலையை கட்டுவதற்கு அம்மாநில அரசு அனுமதி வழங்கியது. உடனடியாக கட்டுமான வேலைகள் துரிதமாக செயல்பட்டு வேகமாக நடந்துட்டு வந்துச்சு. ஆனால் ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ரத்னகிரி மாவட்ட கலெக்டர் ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஒரு லெட்டர் அனுப்புனார். இந்த ஆலையை சுற்றுப்புற சூழல் மற்றும் மனித உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதால் உடனடியாக கட்டுமான பணிகளை நிறுத்தணும்னு குறிப்பிட்டிருந்துச்சு. அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள மக்கள் போராட்டம் பெரிய அளவில் நடத்தப்பட்டதால் அரசாங்கம் ஒரு கமிட்டியை நியமித்து முழு விசாரணைக்கு உத்தரவிட்டது. அந்த அறிக்கையின் முடிவுகள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கும்படி இருந்துச்சு. அந்த அறிக்கையில் காப்பர் தயாரிக்கும் போது வெளியேறும் நச்சுப்புகை சுற்றுப்புற சூழலை முழுமையாக பாதிப்புக்கு உள்ளாக்கும், மேலும் மனிதர்கள் மற்றும் கால்நடைகளுக்கு சுவாச கோளாறு, புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு ஆளாவாங்கன்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இதை அறிந்த மாநில அரசு உடனடியாக அனைத்து பணிகளையும் நிறுத்தியதோடு வழங்கப்பட்ட அனுமதியும் ரத்து செய்து ஸ்டெர்லைட் நிர்வாகம் வெளியேற உத்தரவிட்டது. இதற்கு அடுத்த சம்பவங்கள் தான் மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருந்துச்சு. ஒரு மாநில அரசு முழுமையாக விசாரணை நடத்தி தடை செஞ்ச திட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு பட்டு கம்பளம் விரித்து அனுமதி வழங்கியது. ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தடையில்லா சான்றிதழ் வழங்கியது கூடவே சுற்றுப்புற சூழல் குறித்த ஒரு மதிப்பீட்டையும் நடத்துச்சு. அதன்படி புரதான சின்னமான மன்னார் வளைகுடாவோட பாதுகாப்பு கருதி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஆலையை கட்டி கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் இந்த அறிக்கை வருவதற்கு முன்னாடியே அவசர அவசரமாக ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் இந்த ஆலைக்கு அனுமதி வழங்கிடுச்சு. அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் அறிக்கைக்கு என்ன வேலை? அனைத்து அறிக்கைகளையும் மீறி மன்னார் வளைகுடாவிலிருந்து பதினாலு கிலோமீட்டர்லேயே கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆலை செயல்படுவதற்கான அனுமதியும் வழங்கிச்சு.
ஆலை செயல்பட தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் பல்வேறு தரப்பினரிலிருந்து புகார்கள் குவிய தொடங்குச்சு. அதில் சில முக்கியமானவை என்னன்னா, ஸ்டெர்லைட் ஆலைக்கு பக்கத்தில் வேலை செஞ்சு கொண்டிருந்த தமிழ்நாடு மின்சார வாரிய ஊழியர்கள் மூச்சு திணறல் பாதிப்புக்கு உள்ளானாங்க. ஸ்டெர்லைட் ஆலைக்கு பக்கத்தில் செயல்பட்டு வந்த மற்ற ஆலை ஊழியர்களுக்கும் மூச்சு திணறல் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு ஆளானதாக தெரிவிக்கப்பட்டது. இதை தொடர்ந்து தேசிய சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி கழகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் பின்வரும் தீர்ப்பு வெளியாச்சு. ஸ்டெர்லைட் ஆலை பல்வேறு சுற்றுச்சூழல் மாசுபாடுகளை ஏற்படுத்திய காரணத்துக்காகவும் காப்பரை தவிர மற்ற ஆபத்தான உலோகம் மற்றும் அமிலங்களை அனுமதி இல்லாமல் தயாரித்த காரணத்துக்காகவும் ஆலையை மூட உத்தரவிட்டது. ஆனால் அதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்குள் ஆலை மீண்டும் செயல்பட தொடங்குச்சு. இதை தொடர்ந்து பல மேல்முறையீட்டு வழக்குகள் தொடரப்பட்டாலும் சிறு சிறு தடங்களுடன் ஆலை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டுதான் வந்தது. சட்டமும் நீதியும் கைவிட்ட பிறகு மக்கள் போராட்டம் தொடங்கியது. கடந்த இருபது ஆண்டுகளாக மக்கள் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. ஆனால் இன்றளவும் அவை தொடர்ந்து செயல்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த மக்கள் போராட்டத்தின் ஒரு பகுதியாக நடந்த பேரணியில்தான் போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணு உயிர்களை பலி வாங்கினாங்க. போராட்டம் என்பது ஜனநாயகத்தின் ஒரு பகுதி. உலகில் உள்ள எல்லா நாடுகளிலும் போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்கள் அரசாங்கத்தின் மீதும் நீதித்துறையின் மீதும் நம்பிக்கை இழக்கும் போது போராட்டங்கள் தவிர்க்க முடியாதாகி விடுகிறது. இந்த போராட்டங்கள் அரசு திறமையாக கையாள வேண்டுமே தவிர இப்படி அடக்குமுறையை கையில் எடுக்கக்கூடாது. இது போன்ற காலகட்டங்களில் போலீஸ் துப்பாக்கியை கையில் எடுக்கும்போது இந்த துப்பாக்கியும் தோட்டாவையும் யார் பணத்தில் வாங்கியது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒருவேளை அப்படி நினச்சிருந்தா சுடாமல் இருந்திருப்பாங்க. இதற்கு பிறகாவது ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டு இதற்கு பிறகாவது ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டு தூத்துக்குடி மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதே தமிழ் மக்களின் விருப்பமாக உள்ளது. தூத்துக்குடி மக்களோட நியாயமான போராட்டத்துக்கு நீங்களும் ஆதரவு தெரிவித்தா உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.